அனைவருக்கும் வணக்கம்ங்க. Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தன்யாஸ்ரீ பக்தி சேனலில் தினம் ஒரு திருப்பாவை பாசுர கோலமும் ஓவியமும் பாடலும் பார்த்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீவில்லிபுத்தூரில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான திருவிழாக்களையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸ்ரீவில்லிபுத்தூர் அது என்ன மிக முக்கியமான திருவிழான்னு சொல்றீங்க? ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் திருவிழா தான். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நடைபெறக்கூடிய திருவிழாக்களும் முக்கியமானது தானே. நீங்க சொல்றது எனக்கு நன்னா கேட்கறது. ஆமாங்க, நம்ம தாயாருக்கு வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் திருவிழா தான். நம்ம தாயார் பாடின திருப்பாவையை பாட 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 நமக்கு வேணுங்கிற வரத்தெல்லாம் கிடைக்கும்னு நம்ம ப்ரீவியஸ் வீடியோலெல்லாம் பார்த்துட்டே இருந்தோம். அது மட்டும் இல்லைங்க, மனதிற்கு மிகப்பெரிய சந்தோஷமும் நிம்மதியும் கண்டிப்பா திருப்பாவை சொன்னீங்கன்னா ஏற்படுவதை நீங்களே உணரலாம், அனுபவபூர்வமாகவே உணரலாம். நீங்க கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர். கோதை பிறந்ததுனால இந்த ஊர்ல தாங்க நூத்தி எட்டு திவ்ய தேச பெருமாளும் இருக்கா. ஸ்ரீவில்லிபுத்தூர்ங்கிற ஒரு சேத்திரத்துல வந்து ஆண்டாள் தாயார் ஒருத்தியை நீங்க பிரகாரத்தை சுத்தி வந்தா போதும், நூத்தி எட்டு திவ்ய தேசத்துக்கும் சென்று வந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். நூத்தி எட்டு திவ்ய தேசத்துக்கும் போனா என்ன ஒரு மனம் ஆனந்தமும் சந்தோஷமும் அடையுமோ அப்பேற்பட்ட ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் சன்னதியில வந்து ஆண்டாளை சேவிக்கும் போது நம்மால உணர முடியும். ஏன்னா கோதை ஒருத்திக்கு தானங்க, கோதை ஒருத்திக்கு தான் பெருமாளோட பத்தினிகள்லையும் கோதை ஒருத்தி தான் முதல்ல வருவா. அவ மட்டும் தானே, அவ தானே ராணி. நூத்தி எட்டு திவ்ய தேசத்துக்கும் அவ தான் ராணி. ஆழ்வார்கள்னு பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஆழ்வார்கள் வரிசையிலையும் கோதை நிற்பா. சரி, இப்படித்தான் நிக்கிறான்னு பார்த்தோன்னா பக்தர்களோட பக்தர்களா நீங்க நீங்க சேவிச்சுட்டே இருக்கும்போது அவளும் உங்ககிட்ட பக்கத்துல உட்கார்ந்து அவளும் உங்க கூட நின்று சேவிப்பாளாம் பெருமாளை. அப்பேற்பட்ட எளிமையான தெய்வம் நம்ம ஆண்டாள் நாச்சியார். தினம் ஒரு திருப்பாவைன்னு பார்த்துட்டு வர்றதுல தினம் ஒரு திருப்பாவை ஓவியத்தை நமக்காக அலமேலு ரங்கராஜன் மாமி மிக சிறப்பா ரொம்பவே அழகா வரைஞ்சு கொடுத்துருக்காங்க. மாமிக்கு ஏகப்பட்ட உடல் சூழ்நிலை, அவங்களால வந்து வரைய முடியாது அப்படிங்கிற நேரத்துல கூட மாமி வந்து சேச்சே அப்படிலாம் இல்லை, எல்லாரும் வந்து தாயாரோட அருள் கிடைக்கணும், எல்லாருக்கும் தாயார் வந்து எல்லா விதமான நலன்களும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக அவங்க எதையுமே பொருட்படுத்தாம ஓவியமும் கோலமும் வரைஞ்சு கொடுத்துருக்காங்க. அதை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்ததாக்க உமா சந்திரசேகர் அக்காவோட குரல்ல திருப்பாவை பாசுரத்தை பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு விசிபிள் ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.
நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் ஆயர் சிறுமியரோ முக்கு அரை வரை மாயன் மணி வண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் மாயன் மணி வண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயில் எழ பாடுவான் தூயோமாய் வந்தோம் துயில் எழ பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதேயம் மானி வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதேயம் மானி நேய நிலை கதவம் நீ கேலோரும் பாவாய் நேய நிலை கதவம் நீ கேலோ ரெம்பாவாய். ஆ.